உன்னை நீ நம்பு, உன்னை நீ உணரு, உனக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவை தேடு. உன்னை நீ நம்பு, உன்னை நீ உணரு, உனக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவை தேடு. மெய்யுணர்வே ஞானம், மெய்யுணர்வே சத்தியம், மெய்யுணர்வே குருவின் வேதம்.
நான்காவது உணர்வு நிலை என்ற இந்த உணர்வு நிலையை மனிதர்கள் பெறுவதற்காகத்தான் இந்த ஆலய வழிபாட்டு முறைகளையெல்லாம் ஏற்படுத்தி முதலிலே புற வழிபாடு, பிறகு அக வழிபாடு. இன்று எல்லா இடங்களிலும் புற வழிபாடுகளோடு இந்த வழிபாடுகள் நின்றுவிட்டது. அக வழிபாட்டிற்கு அது செல்லவில்லை. அக வழிபாடு என்பது யோகம். அந்த யோகத்தில்தான் இவன் அவனோடு ஒன்று இருக்க முடியும். Naan என்ற அந்த உண்மை நிலையை உணர்ந்து தன்னுடைய கடமைகளையும் செய்ய முடிகிறது. அதனால் தான் ரமணரும் அவரை தேடிச் செல்லுகின்ற பொழுதெல்லாம் Naan யார் என்று நீ கேட்டுக்கொண்டே இரு. இந்த Naan யார் என்ற இந்த வினா எப்பொழுது உனக்கு பதில் கிடைக்கிறதோ அப்பொழுது நீயாகவே இருப்பாய். அப்பொழுது என்னை தேடி நீ வர வேண்டாம், நீ நீயாகவே இருப்பாய். ஆனால் Naan யார், Naan யார், Naan யார் என்று கேட்டுக்கொண்டே இருப்பானே ஆயின் அவன் முதலிலே இந்த உடலோடு தொடர்பு கொண்டு இந்த உடலின் இயக்கம்தான் Naan என்று பல காலங்கள் அதில் வாழ்கின்றான். அதனால் தான் இந்த பரு உடலினுடைய இச்சைகளுக்கு உட்பட்டு பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், ஸ்பரிசித்தல் என்ற ஐம்புலன் உணர்வுகளிலேயே அவன் வாழ்ந்து விடுகின்றான். இதற்கு பல ஜென்மங்கள். அதற்கடுத்தது உடலை கடந்து மனம். இந்த மனமும் பல்வேறு நிலைகளை கொண்டது. முதலில் இந்த மனம் புறத்தில் இருந்து வருவது, பிறகு அகத்திற்கு செல்லுகின்ற பொழுது அது சரியானதா சுகமானதா என்பதில் சரியான அறிவை பெறுகிறது அல்லது தவறான அறிவை பெறுகிறது. அதற்கு பிறகு ஒன்றை பார்த்து இன்னொன்றாக கருதுகின்ற கற்பனைகளில் அது மூழ்குகிறது. அதையும் தவிர புறத்தில் இருந்து அனுபவித்த அந்த அனுபவங்களை எல்லாம் பதிவாக கொண்டு நினைவுபடுத்தி அதை பார்க்கிறது. அந்த நினைவுபடுத்தி பார்க்கின்ற பொழுது புலன்களின் மூலம் ஏற்பட்ட அந்த அனுபவங்களை மீண்டும் மீண்டும் அனுபவிக்க வேண்டும் என்றும், அந்த அனுபவங்களை மனம் தானாகவே எதையும் உருவாக்குகின்ற ஆற்றலை பெற்றது அந்த உள்மனம். ஆகவேதான் அந்த உள்மனம் பல்வேறு கற்பனைகளுக்கு இவனை இழுத்துச் செல்லுகிறார். அதே போல மறதி என்ற ஒன்றும் அதற்கு இருக்கிறது. அதனால் தான் மனதினுடைய கோட்பாடுகளை தெரிந்து மனதை வசப்படுத்துவது என்பது அதற்கு பல காலங்களும் பல பிறவிகளும் ஏற்படுகிறது. இதை கடந்து உடலையும் மனதையும் வசப்படுத்தி கடந்து கடந்து உள்ளே சென்றாலும் அறிவு உயிர் அங்கே இருக்கிறது. அந்த உயிரானது Naan என்ற உணர்வோடு அது அகங்காரத்தோடு அது இருக்கின்றது. இந்த அகங்காரம்தான் தோற்றத்திற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. அந்த அகங்காரம் இல்லை என்றால் இன்று Guru கூட என்று உள்ளிருந்து வந்திருக்க முடியாது. Naan வர வேண்டும் என்ற அந்த உணர்வு. அதனால் தான் இங்கு அமர்ந்த பிறகும் கூட அந்த ஒன்றிய நிலையிலிருந்து விடுபடுவது என்பது சாதாரணமாக முடியாது. அந்த உணர்வு நிலைகளிலிருந்து விடுபட எப்பொழுது ஒரு தாயின் கருவறையிலிருந்து பிறந்த அந்த குழந்தை அழுது கொண்டு பிறக்கிறதோ அதே போல்தான் ஒரு ஞானியும் தன்னுடைய யதார்த்த நிலையிலிருந்து வருவதற்கு அழுக வேண்டியதாக இருக்கிறது. ஆம், அந்த உண்மை சுரூபத்திலிருந்து வருகின்ற பொழுது உங்களோடு நடிக்க வேண்டியதாக இருக்கிறது. அன்னையினிடத்தில் ஒரு நடிப்பு, மனைவியினிடத்தில் ஒரு நடிப்பு, குழந்தைகளிடத்தில் ஒரு நடிப்பு, என் அன்புக்குரிய மெய் உணர்வாளர்களோடு ஒரு நடிப்பு. ஏனென்றால் இந்த உலகமே அப்படித்தான் இருக்கின்றது. ஆகவேதான் இந்த நடிப்பை முழுமையாக நடித்து விடுகின்ற பொழுது மீண்டும் பிறப்பு. நடிப்பது சவ தவறாக நடித்து விட்டால் மீண்டும் வரவேண்டியதாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இப்பொழுது நாடகத்திற்கு எத்தனை காலங்கள் அவர்கள் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் தான் உள்ளிருந்து வழி வருகின்ற பொழுது கண்கள் திறந்திருக்கும், ஆனால் பார்வை உங்களோடு செல்ல முடியாது. பிறகுதான் யார் யார் இருந்தார்கள், யார் யாரெல்லாம் முன்ன அமர்ந்திருந்தார்கள் என்று மற்றவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளும். அதனால் தான் இந்த பரு உடலின் உணர்விற்கு வருவதற்கே காலங்கள் ஆகிறது.